பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே.
வானூர்தி பெட்ரோலும் வாகன பெட்ரோலும். நாம் எல்லோரும் petrol, டீசல் போன்றவற்றை வாகனங்களுக்கு பயன்படுத்துகின்றோம். அதே சமயம் வானத்தில் பறக்கும் விமானங்களும் petrol போன்ற எரிபொருளில்தான் இயங்குகின்றன. ஆனால் விமானங்களில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் சாதாரண வாகன பெட்ரோலிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது என்பதை பற்றி நீங்கள் அறிந்திருக்கின்றீர்களா? நாம் காணப்போகும் விஞ்ஞான உண்மை, வானூர்தி பெட்ரோல் என்பது என்ன, அது எப்படி சாதாரண பெட்ரோலில் இருந்து வேறுபடுகின்றது? விமான எரிபொருளின் பெயர் மற்றும் அதன் வகைகள். விமானங்களில் பொதுவாக பயன்படுத்தப்படும் எரிபொருளுக்கு aviation fuel என பெயர். இது இரண்டு முக்கிய வகைகளில் கிடைக்கின்றது. ஒன்று AVGAS, சிறிய பிஸ்டன் என்ஜின் கொண்ட விமானங்களுக்கும், jet fuel Jet A one reaction engine அல்லது டர்பைன் என்ஜின் விமானங்களுக்கும் பயன்படுத்தப்படுகின்றது. jetfuel என்பது பெரும்பாலான வணிக விமானங்களில் பொதுவாக பயன்படுத்தப்படும் வகை என சொல்லலாம். வாகன பெட்ரோல் மற்றும் விமான எரிபொருள் ஓர் ஒப்பீடு. வாகனங்களில் பயன்படுத்தப்படும் பெட்ரோல் என்பது ஆக்டேன் அடிப்படையிலான எரிபொருள், அதாவது ஆக்டேன் பேஸ்டு ஃபியூல். அதிலே அதிக எரிபொருள் வெடிப்பு சக்தி உள்ளது. விமானங்களில் பயன்படுத்தப்படும் எரிபொருள், குறிப்பாக jetfuel என்பது மண்ணெண்ணெய் கெரோசின் அடிப்படையில் ஆனது. இது அதிக உயரத்தில் கூட உறையாமல் இருக்கும் தன்மை கொண்டது. வாகன பெட்ரோல் சுமார் மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை மட்டுமே உறையாமல் இருக்க முடியும். ஆனால் விமான எரிபொருள் மைனஸ் நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையையும் தாங்கி அதனால் இயங்க முடியும். வாகன பெட்ரோல் என்பது வேகமாக எரியும், ஆனால் அதில் வெப்பத்தன்மை புள்ளி குறைவாகவே இருக்கும். விமான எரிபொருளுக்கு அதிக வெப்பத்தன்மை புள்ளி இருப்பதால் அது வெப்பத்தை நன்றாக கட்டுப்படுத்துகின்றது. பெட்ரோலின் எரியும் விதியானது சுமார் நாற்பத்தி ஐந்து மெகாஜூல் கிலோகிராம் என இருக்கும் பொழுது, விமான எரிபொருளின் எரியும் விதியானது சுமார் நாற்பத்தி மூன்று மெகாஜூல் கிலோகிராம் தான். ஆனால் விமானம் பறக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஏற்றபடி நிலையான தன்மை, பாதுகாப்பு மற்றும் சீரான செயல்பாடு போன்றவை ஜெட் ஃபியூலில் தான் வலிமையாக இருக்கின்றன. மேலும் விமான எரிபொருள் நீண்ட நாட்கள் சேமித்து வைக்கப்பட்டாலும் அதனுடைய செயல்திறன் குறைவடையாமல் இருக்கும். petrol மாதிரியான சீரழிவை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் விமான எரிபொருள் வேறுபடுகின்றது? வானத்தில் பறக்கும் விமானங்கள் அதிக உயரத்தில் சுமார் முப்பதாயிரம் அடி வரை பறக்கின்றன. வெப்பநிலை மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை குறைவாக இருக்கின்றன. காற்றழுத்தம் குறைவாக இருக்கின்றது. மிகுந்த வேகத்தில் இயக்கம் தேவைப்படுகின்றது. இந்த நிலைகளில் சாதாரண petrol உறைந்து போகும், வெப்பநிலையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் செயலிழக்கும், வெடிக்கும் அபாயமும் ஏற்படும். அதனால்தான் jetfuel என்பது உறையாமல் நீண்ட நேரம் எரிந்து அதிக பாதுகாப்புடன் செயல்படும்படி வடிவமைக்கப்பட்டு உள்ளது. பாதுகாப்பு அம்சங்கள். விமான பெட்ரோலில் சேர்க்கப்படும் anti freeze, anti static, corrosion inhibitors முதலிய பொருட்களின் சேர்க்கையானது விமானத்தில் எரிபொருள் பாதுகாப்பாக இருப்பதற்கும் மின் ஒட்டுக்களை தடுக்கவும் உதவுகின்றன. மேலும் விமான எரிபொருள் அதிகமான சுத்திகரிப்பு செய்யப்படுவதோடு பிற ரசாயனங்களின் கலப்பு இல்லாமலும் இருக்க வேண்டும். ஏனென்றால் வானில் செயலிழப்பு என்றால் அது பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அபாயமாக மாறிவிடும். நிறைவாக வாகனங்களில் பயன்படுத்தப்படும் petrol மற்றும் விமானங்களில் பயன்படுத்தப்படும் எரிபொருளானது காற்றழுத்தம், வெப்பநிலை, சூழ்நிலை ஆகியவற்றில் செயல்படும் விதத்தில் மாறுபட்டவையாக இருக்கின்றன. வானில் பறப்பதற்கு ஏற்ற திறமையான, பாதுகாப்பான, சீரான எரிபொருள்தான் jetfuel. அறிவியல் இங்கே மிக நுட்பமாக செயல்படுகின்றது. இனி ஒரு விமானம் பறக்கும் போது அதன் உள்ளே இயங்கும் விஞ்ஞானத்தையும் நீங்கள் நினைவில் வைத்திருங்கள். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.